நான் தான் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபால்ஸ் குளிக்கிறதுக்கு கொண்டு வரோம்.
அது தரா சவுண்ட் கரெக்டாக இருக்குது.
தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. என்னடா ஊர் இது?
தும்கல்.
இது வந்து தும்கல்.
தும்கல்.
ஏ தும்கல் நடுவுல தூக்கு போட்டு எல்லாம்
அடர்ந்த காட்டின் நடுவே போயிடுறோமா.
ரிஸ்கான ஒரு பயணம்.
ஒரு ஆட்டுக்காரர்கிட்ட கேட்டு தான் வழியை தேடி போகிறோம்.
போறான் பாரு. நாற்பத்தி
நாங்கள் சும்மா ஒரு கிலோமீட்டர் நடைப்பயணம் வந்துட்டே இருக்கிறோம்.
எங்க ஊர்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்.
இப்போ இப்போ தண்ணி கிட்ட நெருங்கிட்ட பாருங்க, சலசலவென்று.
சவுண்டு சலசலன்னது. சட சட
ஏ இவ்வளோதான்.
அப்படி போன மக்களே வாங்க, இப்படி ஒண்ணு ஏன் சேரணும்.
எப்படி
இங்கே படிக்க முடியாது.
போசுறா? இங்கே பாரு தண்ணி ஏதோ இங்கே தான்.
தண்ணி ஊத்துற சவுண்ட் அதிகமா
அதான்டா நான் உங்ககிட்ட கேட்டேன், நீ டிராக்டரி சவுண்டுன்னு.
ஆமா, அங்க அங்க ஒரு டேம்.
அங்கே ஒரு டேம்னா
குளிக்கிற மாதிரி இருக்குதாங்க. ஃபர்ஸ்ட் எங்க போயிட்டு வந்துடுறோம்.
இங்க பாருங்க, சப்பாத்தி கல்லி பல்லாம் சாப்பிட்டு கையெல்லாம் சவப்பாயிடுச்சு.
வாங்க குரங்கு கூத்து மக்களே.
சேஃபாக சாப்பிடுங்க பாருங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தன் வந்து
மக்களே இப்பயே குரங்கு ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமாடா.
இல்லையா?
எந்த ஸ்கூல்ல
இந்த தம்பி தான் பாருங்க எங்களுக்கு வழி காட்டும். ஹாய் காமி.
ஹாய்.
ஆ பாய்.
சாப்பிட்டேன்றாங்க.
ஏய் வாடா போலாம். மக்களே, சோழ தேசத்தை நோக்கி பிரயாணிக்க போறோம். பாசையா காடு ஒரு துளி கூட டவரே கட்டியில பார்த்தீங்கன்னா மேலே வானத்துக்கிட்ட ஏறிட்டோம்.
ரெடி பண்ணி விட்டுருவாங்க. இது தண்ணி வருது இல்ல?
இன்னும் ஒரு பத்து அடி ஏறினா வானத்தை நாங்கள் தொட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ்
நாமளே தள்ளாடுறோங்க வேற.
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சமா குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக காட்டு பண்ணி நடமாட்டம் அதிகமாக இருக்குது.
திருநா
தூரம் வந்து பாருங்க, ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். காட்டில் வழியே எங்கன்னா கண்டுபிடிக்க முடியல. எங்கள் பாய்ஸ் எல்லாம் அமைதிப்படியாக உக்காந்துட்டாங்க பாருங்க. நாங்கள் வந்து ஒரு ஃபாரின் பிளேயர் இறங்குறோம். அவரால் நடக்க முடியல. தமிழ்நாட்டு நேச்சர் அவர் கற்றுக்கலான்னு வந்துக்கிறாரு உத்தரப்பிரதேஷ்லேருந்து. அவர் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அவர் சேனல் தான் வீடியோ எடுக்கிறேன்.
உள்ள
பேராண்மை படம் மாதிரி நம்ம வந்து குருவி கத்துற மாதிரி சவுண்ட் ஒரு மூணு டைம் கொடுத்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருந்தாலும் வந்து உங்களை காப்பாற்றிடுவோம். நீங்களும் தொலைஞ்சா அந்த சவுண்டை வச்சு கண்டுபிடிச்சி வந்துருங்க. நாங்கள்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள நடந்துட்டே போயினே இருக்கிறோம். இன்னுமே எங்களுக்கு ஆறு எங்கே ஓடுதுன்னு அது வழியே தெரில. கூகுள் மேப்பே ஒரு அஞ்சு கிலோ சுற்றி வந்துருச்சுடா. சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தண்ணியை தேடி ஒரு பயணம். இங்கே பாருங்க, கட்டை கடியில் குமிஞ்சு வருகிறோம்.
பார்த்து வாங்க, சொன்னீங்க வாங்க.
ஹே பொறுமையாக போங்கடா, கல்லுகளை பற்றி வந்துடாதீங்க, பள்ளம்.
இந்த கூலிமா வழியில கூட்டு போறாங்கன்னா எங்கேயோ கூட்டு போயிட்டு இருக்காங்க.
இதானே வழியா?
எங்கடா வழியா அவன் குழம்பு கூட்டு போயிருக்காடா டேய்.
ஏய் செம சைக்குடா. தரமான பிளேஸ், தரமான பிளேஸ்.
வீடியோ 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 வீடியோ
ஏ குச்சி விட்டுறாதப்பா, மூஞ்சி கடிச்சிடும்.
ஏடா உடச்சு விட்றேன் வழியே இல்ல.
ஆ
பேராண்மையின் இங்கே பாருங்க, நல்லா யானை தாக்கி மரம் சாஞ்சு நிற்குது பாருங்க.
வழியே இல்லை பாரு, ஏதோ ஒரு வழி போவாங்க.
போகும்போது வேற வழி இருந்தா போங்க போங்க.
ஃப்ரெண்ட்.
இது சரித்திரி சரித்திரம் படைக்கப்பட்ட இடம். அது நாங்களே முதல் காலடி.
சரியான புள்ள காட்டு போயிடும்.
மனித கால் படம் இடத்துக்கு வந்து
அமேசான் காட்டுக்கு டஃப் கொடுக்கும் அளவில் அடர்ந்த காட்டு பகுதி தருமபுரி.
எடுத்துக்கிட்டு தண்ணி குடிக்க தண்ணி போகுது.
நல்லா இறங்கி போயிட்டே இருக்கோம். வா வழியை நாங்களே உருவாக்குறோம். மொத்த அடி பாதி பார்த்தா அந்த மலை கட்டை இல்லடா போங்க.
பொங்கலுக்கு இங்க தானே போடுறாங்க போடா புக்குது.
பட் கேமராவை காப்பாத்திட்டான். மூன்றரை லட்ச ரூபா கேமரா இது.
ஏ நீர் வந்து அங்க இங்கே போகுதுன்னு நினைக்கிறேன்டா.
யார் மேல அப்படியே போயிடலாம், அப்படியே ஒரு வழி.
வந்துட்டோம் வந்துட்டோம் குரங்கு பாய் பாருங்க. மொத்த போயிட்டோம்.
இதெல்லாம் வரணும் தலையெழுத்து கூட.
சொல்லு பாஸ், என்ன பாஸ் நீங்க பின்தொடர்ந்து போயிடும். அவ்வளோ தண்ணிக்கிட்ட வந்துட்டோம். சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் பக்கம் ஒரு மலை ஏறி இறங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டு வழியில் கேமரா தள்ளாடி தள்ளாடி போ பாருங்க.
மனிதாயா
இதெல்லாம் ஆறு தண்ணி போன இடம். நாங்கள் மனித காலடி முதன் முதலில் வைத்துள்ளோம்.
இந்த மாட்டாய்க்கிறது காட்டு மாட்டு சாணம் பண்ணது.
எங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, நாம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கால் வச்சோன்னு சொல்லுங்க வீடியோவில். ஒன்று வேத்திருச்சு காய்ஸ்.
எங்கள் அணியில் குரங்கண்ணன் முன்னோக்கி சென்றுள்ளார், அவரை பின்னோக்கி செல்கிறோம்.
அவர் பெயரை முனுசாமி என்று செல்லமாக அழைக்கிறோம் நாங்கள். பாருங்க மணல்.
ஏன் ஆத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத இடம் போறேன்டா.
ஏ இல்லை இல்லை மணல் பக்கம் இருக்கு அப்படின்னா தண்ணி இங்கே தான் இருக்கும்.
வந்துட்டுங்க தண்ணி இப்ப பாத்துங்க.
ம் சுமார் நாங்கள் ஐந்து நபருடன் ஒரு பயணத்தை தொடர்ந்து
எதுவுமே
ஒரு ஒளி தெரிகிறது.
தள்ளாடி கொள்ளாடி ஏய் இது வெற்றி நிச்சயம்.
தண்ணிப்பா
ஏ எல்லாம் ஒரு தண்ணி குடிக்கும் வீடியோ எடுத்துக்காங்க.
இங்க பாருங்க, இப்பதான் வந்து இந்த இடத்துல ஒரு சிறுத்தை தண்ணி குடி தண்ணியை தேடி ஒரு பயணம். இங்க பாருங்க, காட்டுக்கடியில் குமிஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு ஆ அனிருத்த ஒரு பாட்டு. தண்ணியை தேடி வந்துட்டோம் மக்களே. ஆமாடி,
ஏ ஈஸ்வர பூந்தோட்டம் பாரு,
ஈஸ்வர பூந்தோட்டமா அப்படின்னா புலி இருக்குண்டா. சிவன் புலி.
புளிய நாம தான்.
புலி ஹீரோவே நாம தான்றியா? காந்தாரா. ஏ ஓ ஏ அப்பா மலையை கிட்ட வந்துட்டோங்க சாமி. ஸோ எங்களுக்கு ஒரு வத்த வழி வழி வந்துடுச்சு. இதுதான் ஈஸ்வரன் பூந்தோட்டத்துக்கு செல்லும் வழி.
நம்பப்படுகிறது.
எங்களுடைய முன்னோர்கள் ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி வைத்தார்கள். அதை நாங்கள் வர வழியில் தான் படித்துட்டு வந்தோம்.
யாரும் புரியுதா யாரும்
பார்த்தீங்கன்னா அந்த மலையில் தான் ஈஸ்வர பூந்தோட்டம் ஒளிந்திருக்கு.
என்ன வச்சுது
இந்த குச்சி பார்த்தீங்கன்னா நம்ம நடாஸ் சொல்லுவாங்க, வெள்ளிங்கிரி மலைக்கு ஊனின்னு போவாங்களே அந்த மாதிரி நீங்கள் எடுத்துன்னு ஊனின்னு போகலாம்.
ரெடிங்க நடந்து
பாறை உருட்டு பாதை பெருக்கும்.
சுத்தி பாரு.
டேய் வடக்கா
சந்தில் போகணும்னு நினைக்கிறேன்டா.
நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம். கிலோமீட்டர் சுற்றி வந்து வழி தப்பு, மறுபடியும் முன்னோக்கி செல்கிறோம்.
என் காசு அலைய விடுறாங்க பாருங்க, குப்பு குப்புன்னு வேக்குது. ஏய் வாடா டேய், மேலே யார் அணி தலைவரா ஓரமாக விட்டுங்க. பாருங்க, சுற்றி காடு வரும், மனுஷன் கூட நடமாடாத இடத்துல நாங்கள் வந்துக்கிறோம். உங்களுக்காக கஷ்டப்பட்டு நாங்கள் விலாக் எடுத்து போகிறோம். அதுக்கோசரம் நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஒரு ஃபாலோ பண்ணுங்கள் காய்ஸ். ம் வந்துட்டோம். பார்த்து பார்த்து ப்ரோ, வாங்க ப்ரோ. முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துட்டோம். நாங்கள் தேடி வந்த ஓட நீரோட இங்க பாருங்க,
ஓடும் அது ஓடும்.
தண்ணி பியூரா பாரா.
இங்க பாருங்க, தண்ணி அழகா இருக்குதுங்க.
எங்கள் அணியின் தலைவர் அங்க இருந்துள்ளார்.
நாளைக்கு இங்க இல்ல.
ஏய் சேர் அடிக்கிற பார்த்தாங்கடா.
ஐயோ டேய் இறங்கல, இறங்குதுடா டேய் மண்ணுல பொதுக்குன்னு. இங்க பாருங்க, தண்ணி கண்ணாடி மாதிரி உள்ள இருக்கிறது அப்படியே தெரியுது. வெற்றி பயணத்தை தொடர்ந்துட்டோம் ப்ரோ.
இந்த ஒரு மனுஷன் கட்டுப்படுத்த முடியல எங்களால.
ஆய் சொல்லுங்க ப்ரோ. எங்க அணியின் தலைவர், துணை செயலாளர், இந்திக்கார உறுப்பினர்.
ஏய்
டேய் தள்ளாதடா.
நவரு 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 பஸ் இல்லை நினைச்சு போச்சு பஸ் நவரு பஸ்.
இங்க பாருங்க, நாங்கள் அதியமான் கோட்டை லொக்கேஷன்ல இருந்து வரோம். எங்களுக்கு இங்க பாருங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. மடக்கட்டி அங்க பாருங்க, கொகை மாதிரி வந்து அங்க போலாம் வாங்க. வேற லெவல் ஸ்பாட் வந்து பாருங்க, தண்ணி மேல சும்மா தட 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 அடிச்சு வருது. சும்மா சொர்க்கமே என்னாலும் நம்ம ஊரு சோழாதான். தரமான ஒரு ஸ்பாட்டு கொண்டுக்கிறோம். நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு தருமபுரியில இப்படி ஒரு இடமான்ட்டு அந்த இடத்த நாங்க காமி பின்னாடி ஃபுல்லா பாருங்க, தண்ணி போற ஃபால்ஸ் தான் முன்னாடி காமிக்கிற பாருங்க. நூறு சதவீதம் கேரண்டிக்கு நாங்க ரெடிங்க. பாருங்க, சும்மா ஃபால்ஸ் தக்க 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 தக்கன்னு போதும். என் கண்ணு கெட்டின வரைக்கும் எங்களுக்கு தண்ணி கிடைச்சிருச்சு. தண்ணி கிடைச்சா போதுமான இந்த இடத்துல இப்ப சுத்தி பச்சிலம் செடிங்க, மலைங்க, மரங்க. அவங்க பாருங்க, இன்னும் இது மேல ஏறி போறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு டாஸ்கா இருக்கும். இதோட த்ரில்லிங் எங்களுக்கு என்னங்க வேணும்? சும்மா வேற ஒரு ஆய் காமிங்கடா, ஒரு ஆய் காமிங்கடா. நாங்கள் வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நாங்கள் என்ஜாய் பண்ண, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் ஃப்ரீயாக இருந்தால் உங்கள் ஃபேமிலியோட உங்கள் பசங்களோட வந்து இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற தும்கல் ஃபால்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனுக்கு வாங்க, வேற லெவல். இப்போ நான் வீடியோ முடிக்கலான்றதுக்குள்ள வேற ஒரு ஃபால்ஸை பார்த்துட்டேன். அந்த ஃபால்ஸை பாருங்க, தரமாக இருக்கு. எங்களுக்கு இதோட வேற என்னங்க வேணும்? இது போதுங்க எங்களுக்கு, இந்த ஃபால்ஸே போதுங்க இன்னைக்கு ஃபுல்லாக. இங்கே பாருங்க, எங்கள் பசங்க ரெடி ஆகிட்டானுங்க துணி அவுக்கிறதுக்கு. வேற லெவல் ப்ரோ. ஆடலாம் இல்லை ப்ரோ, நீங்கள் இறங்கலாம் ப்ரோ. நாங்கள் குளிக்கிறோம் பாருங்க.
ஏய் ஏய் வாழமா
விட்டு செம்ம சம்பவம் ஆயிட்டு இருக்கோம். எங்கள் பசங்க உள்ள என்ட்ரி ஆயிட்டானுங்க பாருங்க. பொத்து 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 பொத்துன்னு சும்மா ஒகேனக்கல் ஃபால்ஸுக்கு மாதிரி எங்க பாருங்க. வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் பாருங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெடியாக வராங்க. இந்திக்கார நண்பா
பசங்க இவ்வளவு என்ஜாய் பண்ணதே இல்ல.
இப்படி இல்லடா பிரவீன் பச்சை குத்தினுங்கிறானா?
எங்க காட்டு பின்னாடி காட்டு, காட்டு பின்னாடி காட்டு.